Ready to bloom by Maria அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல இருந்து தான் இந்த செடிகள் வாங்கினேன். இப்போ எல்லாம் அவங்கக்கிட்ட இருந்து தான் மோஸ்ட் ஆஃப் பிளான்ட் எல்லாம் வாங்குறது. இந்த பன்னீர் புஷ்பம் அவங்கக்கிட்ட இருந்து தான் வாங்கினது. இந்த செடி வாங்கி ஒரு வாரம் ஆயிடுச்சுன்னு யாராவது நம்ப முடியுதா? எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? ஆமாம், அந்த ஆக்சுவலாக என்னென்னா அந்த செடி வந்து நான் புக் பண்ணிவிட்டு ரொம்ப நாள் கழித்து தான் அவங்ககிட்ட நான் வாங்கினேன். அதனால் நம்ம புக் பண்ண பிளான்ட்டு நல்லாவே செழிப்பாகவே அவங்க வீட்டில் வளர்ந்துட்டாங்க. அதனால் இந்த பிளான்ட்டு சைஸுக்கு இது வந்து கவர் பண்ண முடியல. அவங்க வளைச்சி வச்சு பார்சல் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. இங்கே வர்றப்போ உடஞ்சிருச்சு. ஆனால் இந்த ஒரு வாரம் ஆனாலும் அந்த செழிப்பு போகலை. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த இதுவுமே அவங்கக்கிட்ட வாங்கினதான். எல்லோ கலர் வந்து சம்மங்கி. அப்புறம் ஃப்ரீ பிளான்ட்டாக நமக்கு வந்து டேபிள் ரோஸும் கொடுத்துருந்தாங்க. ஆல்ரெடி நம்மகிட்ட நிறையா இருக்குது. சரி, எதுக்கும் இதுலேயும் வித்தியாசமான கலர் ஏதாவது ஒன்று கிடைக்காதான்னு நப்பாசையில் அதையும் வாங்கிட்டு ஃப்ரீயாக வர்றதை ஏன் விடுவானே அப்படின்னு வாங்கியாச்சு. அப்புறம் இது ஒருத்தவங்க வீட்டுக்கு போயிருந்தப்போ இந்த இந்த பிளான்ட் எடுத்துகிட்டு வந்து ரொம்ப அழகாக இருந்தது. ஆக்சுவலாக இது என்ன வகை கற்றாழைன்னு தெரியல, கற்றாழையானே ஃபஸ்ட்டு தெரியல. ஆனால் ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு மெச்சூர்டு பிளான்ட்டோட சைஸே இதுதான். பார்க்க அழகாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குல்ல. அது எஸ்பெஷலி அந்த பாட்டம் சைஸ் தான் ரொம்ப சூப்பர். அதனால் அவங்க வீட்டில் இருந்து ஒன்று இதை கேட்டு எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. இதை மல்டிப்ளை பண்ணி பார்க்குறோம். சரி, அப்போ இந்த கதைக்கு வருவோம். இதை இவ்வளோ வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறனால எனக்கு இதை கட் பண்ணிவிட்டு விட மனசு இல்லை. சரி, இதுக்கு ஒரு மாவு கட்டு போட்டு எப்படியோ ரெடி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து உடஞ்ச பகுதியை வந்து பிளாஸ்டிக் பேப்பர் போட்டு கட்டிட்டேன். அப்புறம் வந்து கீழே அந்த ஸ்டெம்மெல்லாம் ஒட்டணுங்கிறக்காண்டி அந்த விளக்குமாறு குச்சி ஒரு அஞ்சு அஞ்சு பீஸாக உடச்சி அந்த ஸ்டெம்முக்கு வச்சு சப்போர்ட் கொடுக்குற மாதிரி நல்லா வச்சு கட்டிட்டேன். கட்டி அது வந்து தனி தொட்டியில் வைக்கணும். எப்படி வளர்கிறாங்கன்னு பார்க்கணும். நமக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம செய்கிறப்ப ஐடியாக்கெல்லாம் புதுசு புதுசாக எப்படி தான் தோணுதோ தெரியலங்க. இந்த ஐடியா பண்ணியிருக்கேன், நல்லா வருதான்னு பார்ப்போம். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஐடியா எப்படி இருக்குது? பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்னோடய வீட்டு தோட்டத்தில் ரொம்ப நாளாகவே புதினா நல்லா இருந்தது. அப்புறம் திடீர்னு பட்டு போயிடுச்சு, மெயின்டைன் பண்ணாமல் பட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் நானும் வாங்கி வச்சு வச்சு பார்க்குறேன், வரமாட்டேங்குதுங்க. இந்த தடவையும் ட்ரை பண்ணுறேன். இப்போ இவங்களையெல்லாம் எடுத்துகிட்டு தண்ணியில் போட்டிருக்கேன். ஈவினிங் எடுத்து நட்டு வைக்கணும். நல்லா வராங்களான்னு பார்ப்போம். Thank you.